எல்லோருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலானது ஜூலை பத்தாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதி களம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது? ஏற்கனவே நான்கு முனை போட்டி மிகவும் கடுமையாக நாடாளுமன்ற தேர்தலிலேயே இருந்தது. இருப்பினும் கூட திமுக கூட்டணி அவர்களுடைய வெற்றியை பெற்றாங்க. விக்கிரவாண்டி தொகுதியில திமுகவின் சார்பாக திரு அன்னியூர் சிவா அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அவர் அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய தீவிர ஆதரவாளர் என்பது போலவும் சொல்லப்படுகிறது. அதே போல அதிமுக கூட்டணியில அதிமுக கட்சியில யாருக்கு அங்க வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்பு, அதில் ஒரு இரண்டு பேர்த்தோட பெயர் அடிபடுகிறது. ஒருவர் முத்தமிழ் செல்வன் அவர்கள், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற நபர். அங்கே முத்தமிழ் செல்வன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்கிறார்கள். அதே வேளையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்கிறார்கள். இது திமுக அதிமுக. இனி மூன்றாவது அணி என்று ஏற்கனவே சொன்னது போல என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணி இந்த மக்களவைத் தேர்தலில் ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க தங்களுக்கான இடத்தை உறுதி செய்து விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆகையினால அவங்க இங்கே வந்து யாருக்கு அந்த சீட்டை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவிற்கு தான் அங்கே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று பரவலாக பேசப்படுகிறது. ஏன் அப்படின்னா அந்த வடக்கு மாவட்டத்தில் குறிப்பாக விழுப்புரம் என்பது பாமகவிற்கு நல்ல பரிச்சயமான ஒரு தொகுதி, அங்கே பலம் வாய்ந்த தொகுதியாகவும் இருக்கிறது. ஆகையினால அவங்க அங்கே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி உறுதியாக புதிய முகத்துக்கு தான் அங்கே வாய்ப்பு தரப்போறாங்க. அவங்களும் களத்துல கண்டிப்பாக நிற்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த இந்த மக்களவை தேர்தலில் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில பதிவான வாக்குகளை நம்ம வந்து பார்க்கலாம். திமுக கூட்டணியில விசிக அந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டாங்க. அவங்க விசிக அந்த விக்கிரவாண்டி தொகுதியில மட்டும் வாங்கிய வாக்குகள் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு. அதே போல அதிமுக அங்கே நேரடியாக களம் கண்டது. அதிமுக விக்கிரவாண்டி தொகுதியில மட்டும் வாங்கிய வாக்குகள் அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து. அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசங்கள் ஏழாயிரம் வாக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கடந்து விட முடியாது. அங்க மூன்றாவது அணியாக, அதாவது என்டிஏ கூட்டணி சார்பாக பாமக வேட்பாளர் அங்கே களத்துல களத்துல இருக்கிறாங்க. அவங்க வாங்கிய வாக்கு அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா விசிகவினுடைய வாக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு, அதிமுக வாங்கிய வாக்கு அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, பாமக வாங்கிய வாக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இதுல அதிமுக வாங்கின வாக்கையும் பாமக வாங்கின வாக்கையும் கூட்டினா ஏறக்குறைய தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் அங்க வருது. ஆகையினால இந்த கூட்டணி, அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிற பட்சத்துல அங்க அதிமுக கூட்டணி சார்பாக நிறுத்தக்கூடிய அந்த வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதுதான் அங்க இருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கிறது. பாமகவுடைய கோட்டையா இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அவங்க கணிசமான வாக்குகளை இந்த நாடாளுமன்ற தேர்தலை பிரித்திருக்கக்கூடிய வேளையில அந்த இடைத்தேர்தல் என்று வரும்பொழுது அங்க பணிகள் இன்னும் கூடுதலாக செய்வாங்க. அப்ப அந்த வாக்குகள் இன்னும் கூடும். அதே போல அதிமுகவுக்கும் அங்க ஒரு வாக்கு வங்கி இருக்கு, அவங்களுடைய வாக்கு மையம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விசிகா சார்பாக போட்டியிட்ட அந்த வேட்பாளருக்கு தான் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் கிடைச்சிருக்கு. இதே நேரடியாக திமுக அங்கே போட்டியிட்டு இருக்குமே ஆனால் அவர்களுக்கான வாக்கு என்பது அதிகமாக கூட கிடைத்திருக்கலாம். ஆகையினால் இந்த போட்டியானது கடுமையாக இருக்கும். இந்த நான் இடைத்தேர்தலுக்கு முன்பாக ஒருங்கிணைந்த அதிமுக, அதாவது பிரிந்திருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய திரு ஓபிஎஸ் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள், திரு டிடிவி தினகரன் அவர்கள், அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று இவர்கள் அனைவரும் ஓரணியில திரள்வார்களே ஆனால், அதில் இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் ஒன்றிணைமே ஆனால் உறுதியாக அதிமுகவினுடைய கூட்டணி அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அந்த தொகுதியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம்.